Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில மிக்சட் சாரி கலெக்ஷன் தாங்க. கோரா முஸ்லீம் காட்டன், சில்க் காட்டன் எல்லா சாரியுமே உங்களுக்கு கலந்து வந்திருக்கு. ட்ரெண்டிங்கான சாரி ஆஃபர் ப்ரைஸில் வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. எல்லோ வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் கோரா முஸ்லீம் சாரி செம க்யூட்டாக இருக்குது. சாரியோட டாப் அண்ட் பாட்டம் வியூ பார்த்துக்கோங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் இதுக்கு தசல் ஒர்க் கூட வந்துடுது உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சாரிக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது சாரி. இது எல்லாமே ஆஃபர் சாரி தாங்க. ஸோ ஏதாவது சின்ன மைனர் ஃபால்ட் இருக்கலாம், பெருசாக எந்த டேமேஜஸும் இருக்காது. பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 1 நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே 350 ரூபா மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping, other state extra ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 2 நல்ல ஒரு பர்பிள் கலர் வித் ப்ளூ கலரில் உங்களுக்கு டிஷ்யூ பார்டர் வந்துடுது. டபுள் சைடுமே இந்த மாதிரி வந்துடும். செம்ம க்யூட்டாக இருக்குது சாரீஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு, இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு டிஷ்யூவில் வந்துடும். இது வந்து ப்ளவுஸு செம்ம சூப்பராக இருக்குது. சாரி நம்பர் வந்துட்டு இதுக்கு சாரி நம்பர் 2. ஸோ நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Beautiful collection. Saree number 2. Saree number 3 வந்து ஒரு சாண்டல் கோல்ட் கலர் அழகாக இருக்குது. சில்க் காட்டன் சாரி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஜரி லைன்ஸில் வந்துடுது. பீகாக் டிசைன் போட்டிருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. உருவம் விரும்பாதவங்க டபுள் சைடுமே இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. இந்த சாரீ வந்து நல்ல ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல். இதெல்லாம் வந்துட்டு 800 எபோவ் சேல் பண்ணக்கூடிய சாரீ தான். நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்துட்டு 350 ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிருக்கு. ஸோ சூப்பரான சாரீஸ். இதுக்கு வரக்கூடிய பல்லு டிஷ்யூவில் பல்லு வந்துடுது. அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் பல்லு, ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது. பல்லு வந்து டிஷ்யூவில் வந்துடும். Saree number 3. Saree number 4 பார்த்திங்கன்னா ஒரு குங்கும ரெட் கலரில் சூப்பராக இருக்குது. காட்டன் சாரீ. இதில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வந்துட்டு புட்டாஸ் டிசைனும் ஜரி பார்டரும் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பிகாக் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் இது வந்துட்டு பல்லு, இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. காட்டன் சாரி, நல்ல ஒரு பியூர் காட்டன் தான் இது. சூப்பராக இருக்குது. 350க்கு ரொம்பவே ஒர்த்தபிளுங்க. Saree number 4. Saree number 5 same உங்களுக்கு அதே மாதிரி காட்டன் சாரி தான். ரெட் கலரில் ஜரி பார்டரோட வந்துடுது உங்களுக்கு. சாரி நம்பர் 5. இதுக்கும் உங்களுக்கு பிக்கா கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சூப்பராக இருக்குது. சாரி வந்துட்டு செம க்யூட்டாக இருக்குது. காட்டன் சாரி, நல்ல ஒரு pure cotton saree. Saree number 5. Saree number 6 பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லைட் பிங்க் கலரில் பேபி பிங்க் அண்ட் இது ஒரு பிங்க்கில் இந்த மாதிரி ஜரி பார்டரோடு வந்துடுது. சூப்பராக இருக்குது. சில்க் காட்டன் சாரி தான். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் டிசைன்ஸ் வந்துடும்.
இது வந்து டாப்பில் வரக்கூடிய பார்டர், இது வந்து பாட்டமில் வரக்கூடிய பார்டர். இது வந்துட்டு சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி பல்லு கொடுத்துருவாங்க. ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் சாரிக்கு. செம க்யூட்டாக இருக்குது saree. Beautiful saree. Saree number 6. So இந்த பேட்டர்ன் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் 7 ஒரு லைட் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலந்த சாண்டல் கலர் மாதிரி இருக்கும். காப்பர் ஜரி ஒர்க்கில் சூப்பராக இருக்குங்க இந்த சாரி. ஃபுல்லாக காப்பர் ஜரி ஒர்க்கு உங்களுக்கு புட்டாஸ் டிசைன்ஸ் வந்துடுது. ஸோ இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு செம க்யூட்டாக இருக்குது. டாப் அண்ட் பாட்டம் பார்டர் பார்த்துக்கோங்க. இதுக்கு வரக்கூடிய பல்லு இதுதான். சாரிக்கு வரக்கூடிய பல்லு. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். சூப்பராக இருக்குங்க. சாரி நம்பர் 7 ஒரு லைட் பீச் கலந்து ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். சாரி நம்பர் 8 வந்துட்டு ஒரு baby pink, light baby pink ஷேடில் வந்துடுது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு silk cotton saree, 800 above வரக்கூடிய சாரி தான் இதெல்லாம். இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்துட்டு 350 only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டாப்பில் ஸ்மால் சைஸ் பார்டர் வந்துடும். பல்லு இருக்கும். ப்ளவுஸ் வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். பல்லு இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு, ப்ளவுஸ் வந்து ரன்னிங் பல்லு, sorry running blouse. Saree number 8. Saree number 9 ஒரு க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் கூட வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் பிங்க் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க saree. Saree number 9. Saree number 10 பார்த்தீங்கன்னா ஒரு silk, soft silk saree, orange கலரில் இருக்குது. Full and full soft silk material வந்து சூப்பராக இருக்குது. டபுள் சைடும் பார்டர் பார்த்துக்கோங்க. டாப்பில் வரக்கூடிய பார்டர், இது பாட்டமில் வரக்கூடிய பார்டர் சூப்பராக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய பல்லு, ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய பல்லு செம க்யூட்டான ஒரு saree. Saree number 10. Saree number 11 பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் தான் வந்திருக்கு உங்களுக்கு. இதோட ஃபுல்லாக heavy buttas designs, silk cotton saree. இது வந்து பல்லு உங்களுக்கு. அண்ட் இந்த சாரிக்கு இது வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு ஸ்மால் சைஸ் பார்டர் டாப்பில் வரும். பாட்டம் வந்துட்டு கொஞ்சம் மீடியம் சைஸ் வரும். சாரி நம்பர் 11 கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சாரி நம்பர் 12 பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஹாஃப் ஒயிட்டில் இது வந்துட்டு சூப்பரான ஒரு சாண்டல் கலரில் வந்துடுது உங்களுக்கு. க்ரீன் கலரில் காட்டன் சாரி பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
Saree number 12. இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு, இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு. அண்ட் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது, பல்லுவும் இருக்குது உங்களுக்கு சாரியில். செம்ம சூப்பராக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். 12, saree number 12, beautiful sarees. Saree number 13 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் வந்துடுது, காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்துடுது. 13. இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் பியூட்டிஃபுல்லான ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான், பல்லு இதுதான். செம க்யூட்டாக இருக்குது. சாரி நம்பர் 13 பியூட்டிஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். 350க்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப worthable. Double side border. Next 14 நல்ல ஒரு பியூர் காட்டன், நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் சில்வர் ஜரி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. இதில் வந்துட்டு உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான லைட் க்ரே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு. இது வந்து பல்லு வித் தசல் ஒர்க் கூட வந்துடுது உங்களுக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு செம்ம க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பியூர் காட்டன் இதெல்லாம். Saree number 14. Saree number 15 பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு இதுவும் ஒரு மெரூன் ரெட்டு தான். செம்ம க்யூட்டாக இருக்குது. Full and full copper zari ஒர்க்கில் உங்களுக்கு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க்கு தான். 15, saree number 15, double side border பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துக்கலாம். இது வந்துட்டு ப்ளவுஸ், பல்லு. சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். ஸோ சூப்பராக இருக்குது. 15, 350க்கு ரொம்பவே ஒர்த்தபிள். 16 பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன், நல்ல ஒரு க்ரீன், லைட் க்ரீன் ஷேடில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு, ப்ளவுஸ் வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸ் தான். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பல்லு இருக்குது, ப்ளவுஸ் வந்துட்டு running blouse. Saree number 16. 17 நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரி, க்ரீன் கலரில் பிங்க் ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. Soft borderless soft silk saree. Saree ஃபுல்லாக இந்த மாதிரி பாக்ஸ் டிசைன்ஸ் வந்துடுது உங்களுக்கு. அண்ட் இது வந்து பல்லு, சூப்பரான பல்லு.
கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து ஹேண்ட்ஸ்க்கு வந்துடுது, ஸ்லீவுக்கு வந்துடும் உங்களுக்கு. பிங்க் ஜரி ஒர்க்கில் சூப்பராக இருக்குது. இது வந்து சாரி நம்பர் 17. 18 பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் சாரி தான். நல்ல ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் சில்வர் ஜரி ஒர்க்கில் சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கும் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. க்ரீன் கலரில் பல்லு அண்ட் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க saree. Saree number 18. Saree number 19 ஒரு நல்ல அழகான cotton saree. Full and full உங்களுக்கு டிசைனர் வந்துடுது. இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. காப்பர் ஜரி ஒர்க்கில் பார்டர் கொடுத்துட்றாங்க. 19 டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய சூப்பரான ப்ளவுஸ் அண்ட் பல்லு. இதுதாங்க ப்ளவுஸ் சாரி. இது வந்துட்டு ப்ளவுஸ் உங்களுக்கு சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். இது வந்து பல்லு. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree number 19. Saree number 20 ஒரு நல்ல ஒரு எல்லோ கலரில் கோரா காட்டன் மாதிரியே இருக்குது. ஹெவி ஜரி ஒர்க் இருக்குது உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க் தான். டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு, பியூட்டிஃபுல் பல்லு அண்ட் பியூட்டிஃபுல் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பிங்க் ஷேடில் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸுங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Saree number 20. 21 ஒரு peacock blue soft silk saree. Double side உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். Top and bottom. So இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு ப்ளவுஸ் வந்து running blouse. Soft silk saree. 21. 22 ஒரு சில்க் காட்டன் சாரி. அழகான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். பல்லு வந்துடும் சாரிக்கு. லைன்ஸ் போட்டு பல்லு வந்துடுது. ப்ளவுஸ் வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸ். Saree number 22.
23 ஒரு லைட் கலர், ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஜரி ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. Saree number 23. Saree ஃபுல்லாக உங்களுக்கு புட்டாஸ் டிசைன்ஸ் வந்துடுது. குட்டி குட்டியாக அழகாக ரொம்ப நீட்டாக இருக்குங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு வந்துடுது. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ். 23. 24 நல்ல ஒரு அழகான காட்டன் சாரீ, சூப்பராக இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடுது. 24 இதுக்கு வந்துட்டு இதுதான் பல்லு. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துறாங்க. இது வந்துட்டு ப்ளவுஸ் கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸ், பிளாக் கிடையாது. ஜாரி வந்துட்டு செம்ம க்யூட்டாக இருக்குது. Saree number 24. Saree number 25 நல்ல ஒரு பியூட்டிஃபுல் கலர், பர்பிள் கலர், அது வாடாமல்லி பிங்க் கலர், சூப்பராக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம க்யூட்டாக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது வந்துட்டு பல்லு, சூப்பராக இருக்குது. Saree number 25. 26 green colour, ரொம்ப அழகாக இருக்குது. டிஷ்யூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. 26. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். இதுதான் ப்ளவுஸ். பல்லு வந்துட்டு இந்த மாதிரி பல்லு கொடுத்துருக்காங்க. 26. 27 ரொம்ப அழகான ஒரு பீகாக் கலர், சூப்பர்வாக இருக்குது. 27 ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ், இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பல்லு டிஷ்யூவில் பல்லு வந்துடும். So 27, saree number 27. 28 soft silk வந்து ப்ளூ கலரில் சில்வர் ஜரி புட்டாஸில் வந்துடுது. டபுள் சைடுமே உங்களுக்கு ஸ்மால் சைஸில் பார்டர் கொடுத்துட்றாங்க. 28.
பல்லு வந்துடும். பட் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான். சாரி நம்பர் 28. கண்டிப்பாக நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரி நம்பர் 29 வந்துட்டு நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் காப்பர் ஜெரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. Cotton saree, silk cotton saree, சூப்பர்வாக இருக்குது. 29. இதுக்கு வரக்கூடிய பல்லு, ப்ளவுஸ் வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸ். 30 நல்ல ஒரு சில்க் காட்டன், நல்ல ஒரு பிங்க் கலரில் சாஃப்ட் சில்க் தான் இது. பார்டர்லெஸ் கலெக்ஷன் தான் இதுவும். காப்பர் ஜரி ஒர்க்கில் உங்களுக்கு சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் மேங்கோ டிசைன் காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்துடுது. இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு, ப்ளவுஸ் வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸ். பல்லு டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து running blouse. Saree number 30. 31 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோரா முஸ்லிம் காட்டனில் நல்ல ஒரு க்ரீன் அண்டு ஐஸ் ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது. கோரா முஸ்லிம் சாரி. அண்ட் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பல்லு இது. ப்ளவுஸ் வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸ் பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரன்னிங் ப்ளவுஸ் பல்லு இருக்குது கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு. Beautiful saree 31. Saree number 31. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. 32 பியூட்டிஃபுல்லான ஒரு மாதிரி பாக்கு, லைட் பாக்கு கலர் மாதிரி இருக்கும். அதில் சக்கரா டிசைன் போட்டு இது ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. காட்டன் சாரி, நல்ல ஒரு காட்டன், பியூர் காட்டன். டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. லாவெண்டர், டார்க் லாவெண்டர் ஷேடில் சூப்பராக இருக்குங்க. Saree number 32. 33 பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் கலர் வித் ஒரு மாதிரி அழகாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த டிசைன்ஸே கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது சாரி. Saree number 33.
பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். உங்களுக்கு வந்துட்டு சாரிக்கும் ப்ளவுஸ்க்கும் சேம் கலர் இருக்கலாம், பட் வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைன் இருக்குது. 33, saree number 33. 34 வந்துட்டு லைட்டாக ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் நல்ல ஒரு புட்டாஸ் டிசைன்ஸ் காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்திருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குங்க சாரி. கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு இருக்குது அண்ட் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குங்க. செம்மையான ஒரு சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. Beautiful collection. 34. 35 வந்துட்டு ஒரு க்ரீன் கலரில் சில்க் காட்டன் சாரீ, சூப்பராக இருக்குது. பல்லு அண்ட் இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது, பல்லுவும் இருக்குது இந்த சாரீக்கு. 35 சூப்பர்வாக இருக்குங்க. 36 பார்த்திங்கன்னா அழகான ஒரு டார்க் கலரில் சூப்பராக இருக்குது. காப்பர் ஜரி ஒர்க்கில் ஒரு மாதிரி நாவல் பழ கலருமே டார்க் கலரில் ஒரு மாதிரி அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பர்வாக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய full copper zari work with tassel ஒர்க்கோட உங்களுக்கு பல்லு வந்துடுது. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்துடுது, பல்லுவும் வந்துடுது. உங்களுக்கு சூப்பராக இருக்குது சாரி. 36, saree number 36. 37 ஒரு மஸ்டர்ட் கலர். 37 மஸ்டர்ட் கலரில் சூப்பரான ஒரு சில்க் காட்டன் சாரி. ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி புட்டாஸ் தான். இது எல்லாமே ஜரி வீவிங் தான், ஜரி புட்டாஸ் தான். இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. சாரி, பல்லு வந்து ஸ்ட்ரைப் லைன் போட்டு வந்துடுது, ப்ளவுஸ் வந்துடுது.